அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. இப்போது நாம் நிலக்கடலையின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். நிலக்கடலை மருத்துவ பயன்கள்: நீரிழிவு நோயை தடுக்கும், பித்தப்பை கல்லை கரைக்கும், இதயம் காக்கும், இளமையை பராமரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தம் போக்கும், கொழுப்பை குறைக்கும். அமெரிக்கர்களை கவர்ந்த நிலக்கடலை கருப்பை கோளாறுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நிறைந்துள்ள சத்துக்கள் பாதாம் பிஸ்தாவை விட சிறந்தது ஆகும். நிலக்கடலையின் மருத்துவ பயன்கள். நிலக்கடலை குறித்த மூட நம்பிக்கைகள், அவநம்பிக்கைகள் உலகம் முழுவதும் சர்வதேச நிறுவனங்களால் திட்டமிட்டு பரப்பிவிடப்படுகிறது. நம் நாட்டில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருக்கும் வயலில் அது கொட்டை வைக்கும் பருவம் வரை வயலில் எலிகள் அவ்வளவாக இருக்காது. ஆனால் நிலக்கடலை காய்பிடிக்கும் பருவத்திற்கு பிறகு எலிகள் அளவு கடந்து குட்டி போட்டிருப்பதை காணலாம். நிலக்கடலை செடியை சாப்பிடும் ஆடு, மாடு, நாய், வயல் வெளியே சுற்றியுள்ள பறவைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் குட்டி போடுவது இதற்கு நல்ல உதாரணம். நிலக்கடலையில் போலிக் ஆசிட் அதிகம் இருப்பதால் இனப்பெருக்கம் விரைவாக நடக்கிறது. எனவே நிலக்கடலை தொடர்ந்து சாப்பிடும் பெண்களின் கர்ப்பப்பை சீராக செயல்படுவதுடன் கர்ப்பப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படாது மட்டுமல்லாது குழந்தை பேரும் உண்டாகும். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. நீரிழிவு நோயை தடுக்கும் நிலக்கடலையில் மாங்கனீஸ் சத்து நிறைய உள்ளது. மாங்கனீஸ் சத்து மாவுச்சத்து மற்றும் கொழுப்புகள் மாற்றத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. நாம் உண்ணும் உணவில் இருந்து கால்சியம் நமது உடலுக்கு கிடைக்கவும் பயன்படுகிறது. குறிப்பாக பெண்கள் நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு துளை நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். பித்தப்பை கல்லை கரைக்கும் நிலக்கடலையை தினமும் 30 கிராம் அளவுக்கு தினமும் சாப்பிட்டு வந்தால் பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க முடியும். 20 வருடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. இதயம் காக்கும் நிலக்கடலை சாப்பிட்டால் எடை போடும் என்று நாம் நினைக்கிறோம். உண்மையல்ல. மாறாக உடல் எடை அதிகரிக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் நிலக்கடலை சாப்பிடலாம். நிலக்கடலையில் ரெஸ்வெராட்ரால் என்ற சத்து நிறைந்துள்ளது. இது இதய வால்வுகளை பாதுகாக்கிறது. இதய நோய்கள் வருவதையும் தடுக்கிறது. இதுவே மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டாக நிகழ்கிறது.
This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote e-shopping online mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. இது நமக்கு நோய் வருவதை தடுப்பதுடன் இளமையும் பராமரிக்கவும் பயன்படுகிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்கும் நிலக்கடலை மூளை வளர்ச்சிக்கு நல்ல டானிக் போன்றது. நிலக்கடலையின் மூளை வளர்ச்சிக்கு பயன்படும் விட்டமின் 3 நியாசின் உள்ளது. இது மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் பெரிதும் பயனளிக்கிறது. இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறது. மன அழுத்தம் போக்கும் நிலக்கடலையில் பரிப்டோபான் என்ற முக்கிய அமினோ அமிலம் நிறைந்துள்ளது. இந்த வகை அமினோ அமிலம் செரட்டோனின் என்ற மூளையை உற்சாகப்படுத்தும் உயிர் வேதிப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. செரட்டோனின் மூளை நரம்புகளை தூண்டுகிறது, மன அழுத்தத்தை போக்குகிறது. நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிடுவோருக்கு மன அழுத்தத்தை போக்குகிறது. கொழுப்பை குறைக்கும். தலைப்பை படிப்பவர்களுக்கு ஆச்சரியம் ஏற்படலாம், ஆனால் அதுதான் உண்மை. நிலக்கடலை சாப்பிட்டால் கொழுப்பு சத்து அதிகமாகும் என்று நம்மில் பலர் நினைத்திருப்போம். ஆனால் அது உண்மையல்லை. மாறாக மனிதனுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு தான் நிலக்கடலையில் உள்ளது. நிலக்கடலையில் உள்ள தாமிரம் மற்றும் துத்தநாக சத்தானது நமது உடலின் தீமை செய்யும் கொழுப்பை குறைக்கிறது. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. This video sponsor by buymote online e-shopping mobile app. நிலக்கடலையில் உள்ள தாமிரம் மற்றும் துத்தநாக சத்தானது நமது உடலின் தீமையான கொழுப்பை குறைத்து நன்மை செய்யும் கொழுப்பை அதிகமாகிறது. 100 கிராம் நிலக்கடலையில் 20 கிராம் மோனோ அன்சாச்சுரேட்டட் வகை கொழுப்பு உள்ளது. பாலி அன்சாச்சுரேட் 16 கிராம் உள்ளது. இந்த இரு வகை கொழுப்புமே நமது உடம்புக்கு நன்மை செய்யும் கொழுப்பாகும். பாதாமை விட நிலக்கடலையில் நன்மை செய்யும் கொழுப்பு அதிகமாக உள்ளது. நிலக்கடலையில் உள்ள ஒமேகா 3 சத்தானது நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அமெரிக்கர்களை கவர்ந்த நிலக்கடலை உலகளவில் சீனாவுக்கு அடுத்தது இந்தியாவில் தான் நிலக்கடலை அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவ்விரு நாடுகளின் மக்கள் பெருக்கத்துக்கும் நிலக்கடலை முக்கிய காரணமாகும். இந்தியாவில் குழந்தை பேருக்கான மருந்துகளின் விற்பனை வாய்ப்புக்கு நிலக்கடலை உண்ணும் பழக்கம் தடையாக இருக்கிறது என்று சில இதய நோய்க்கான மருந்துகளை விற்பனை செய்ய முடியவில்லை. எனவே இந்தியர்களும் நிலக்கடலை குறித்து தவறான தகவலை பரப்பி நிலக்கடலை மற்றும் நிலக்கடலை எண்ணெய் வகைகளை பயன்படுத்துவதை தடுத்து விட்டார்கள். இதன் காரணமாக குழந்தை இல்லாத தம்பதிகள் பெருகிவிட்டார்கள்.
This video sponsor by Buymote online e-shopping mobile app. This video sponsor by Buymote online e-shopping mobile app. This video sponsor by Buymote online e-shopping mobile app. This video sponsor by Buymote online e-shopping mobile app. நன்றி, வணக்கம்.